நேற்று மாலை தொடங்கி 2 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பெய்த கனமழையால் நீலாய் வட்டாரத்தில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தாமான் செமாரக் மற்றும் பெக்கன் லாமா நிலாய் ஆகியோர் அடங்கும் என நீலாய் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் தலைவர் பகாரியா முகமது சலே தெரிவித்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து மாலை 5:55 மணியளவில் பெக்கன் லாமா நிலையுக்கு அருகில் உள்ள ஜாலான் பெசார் நிலையில் உள்ள ஒரு வீட்டில் வெள்ளத்தில் சிக்கிய குடும்பம் உட்பட இரண்டு அவசர அழைப்புகள் வந்ததாக அவர் கூறினார். நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதாவது ஒரு ஆண் மற்றும் மூன்று பெண்கள், ஒரு முதியவர் மற்றும் ஒரு ஊனமுற்ற பெண் உட்பட. அவர்கள் வெற்றிகரமாக மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர் என அவர் அங்கு ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். இங்கு ஜாலான் தாமான் செமராக் 2 நிலையில் நடந்த ஒரு சம்பவத்தில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட காரையும் அவரது குழுவினர் மீட்டதாக பகாரியா கூறினார். பின்னர் மாலை 5:19 மணியளவில் பொதுமக்களின் அழைப்பின் பேரில் மீட்கப்பட்ட ஒரு குழந்தையுடன் இரண்டு ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் அடங்கிய ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அவரது கூற்றுப்படி மொத்தம் 13 உறுப்பினர்கள், இரண்டு இயந்திரங்கள் மற்றும் ஒரு அவசர சேவை உதவி பிரிவு உடன் அவசர அழைப்பை பெற்றவுடன் சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்தனர். வெள்ளத்தில் சிக்கிய புரோட்டான் சாகா வகை காரில் பயணித்த பாதிக்கப்பட்ட அனைவரையும் பொதுமக்கள் காப்பாற்றினர். வெள்ள நிலைமை மீண்ட பிறகு வீடு திரும்ப அனுமதிக்கப்படுவதற்கு முன் பாதிக்கப்பட்டவர் தண்ணீர் குறையும் வரை தற்காலிகமாக இடத்திற்கு மாற்றப்பட்டார் என்று அவர் மேலும் கூறினார்.